பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களோடு பேசுவது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கூட ஒரு காரியம் இயேசு சொல்றார் பாருங்களேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். அப்போ நம்ம மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணுமா, தேற்றணுமா? இப்ப நான் பேசுறது நிறைய பேர் சொல்றாங்க, ஆண்டவர் என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு, ஆறுதலா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, நீங்களும் அப்படி மாறணும். உங்க வீட்டுல, உங்க வேலை செய்யற இடத்துல, உங்க தெருவில் எத்தனை பேரை சந்திக்கிறீங்கல்ல, அவங்க கிறிஸ்தவங்களா இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவங்களா இருக்கலாம். எத்தனை பேர் துக்கத்துல சந்திக்கிறோம், பிரச்சனையில சந்திக்கிறோம், முக வாடலோட சந்திக்கிறோம். ஏன் இப்படி இருக்கிறீங்க, இந்த மாதிரி பிரச்சனை, பயப்படாதங்க, நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன், இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு ஆறுதலா வார்த்தை பேசுங்களேன். ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல். இன்றைக்கு யாரையாவது ஒருத்தரை நீங்க ஆறுதல் படுத்தணும். இந்த உலகத்துல எத்தனை பேர் காயப்பட்ட உள்ளத்தோட வர்றாங்க, வேலைக்கு, குடும்பத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க யாராவது ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுவாங்களான்னு ஏங்குறாங்க. நீங்க ஆறுதலுக்காக அழைக்கப்பட்டவங்க. ஆண்டவரே, என்னை சுற்றில இருக்கிற மக்களுக்கு நான் ஆறுதலா இருக்கணும். இன்றைக்கு யாராவது ஒருவருக்கு நான் ஆறுதல் சொல்லணும், எனக்கு கிருபை தாங்கன்னு கேளுங்களேன். ஆண்டவரே கைட் பண்ணுவார். ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லுங்க, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தை சொல்லுங்க. பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க, அதெல்லாம் நன்மையா மாறிடுங்க. ஏன் கவலைப்படுறீங்க, அது நடந்துரும். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு உங்களை நேசிக்கிறாரு. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேங்க, அற்புதம் நடந்துரும். சொல்லுங்க, ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுங்க. சொல்லுவீங்களா? இன்றைக்கு யாராவது ஒருத்தரை நீங்க ஆறுதல் படுத்தணும். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால, அது உங்க வீட்டுக்குள்ள இருக்கலாம், உங்க தெருவில் இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், யாராவது ஒருத்தரை நீங்க ஆறுதல் படுத்தணும். தினந்தோறும் அப்படி நினைங்களேன். அதுதான் ஆண்டவரோட நடக்கும்போது ஆண்டவர் நமக்கு தருகிற நல்ல ஒரு சுபாவம். நம்ம அப்படிதான் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். தகப்பனே, எத்தனையோ மக்கள் ஆறுதலுக்காக ஏங்குறாங்க, காயப்பட்ட உள்ளத்தோட கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நான் ஆறுதலா இருக்கணும்ப்பா, அதுக்கு என்னை பயன்படுத்துங்க, எங்களை பயன்படுத்துங்க. எங்க தெருவில், வேலை செய்யற இடத்துல, நாங்கள் வசிக்கிற இடத்துல எத்தனையோ காயப்பட்ட வேதனைப்பட்ட மக்களை பார்க்குறோம். அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அதுக்கு எங்களை ஒப்பு கொடுக்குறோம். இன்றைக்கு நான் யாருக்காவது ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லணும், சோர்ந்திருக்கிறவங்களை பலப்படுத்தணும், எனக்கு கிருபை கொடுங்க. என்னை ஆறுதல் படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீர் எனக்கு ஆறுதலின் தேவன், எனக்கு தாயாய் தகப்பனாய் ஆறுதல் படுத்துகிறவர். இயேசு எனக்கு தாயாயிருந்து ஆறுதல் படுத்துகிறவர். அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.